கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் தாமஸ் குக். இவருடைய காலம் 1808 முதல் 1892 வரை. இவருடைய நாடு இங்கிலாந்து, இவருடைய தரிசன பூமி அமெரிக்கா. ஆண்டவர் ஒரு மனிதனை ஊழியத்திற்கு அழைக்கும் போது அவனுக்கு தரிசனங்களை தருகின்றார். அந்த தரிசனங்களை நிறைவேற்றுவதில் நமது செயல்பாடும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். நாம் வாழும் உலகில் பல ஊழியங்கள் ஆரம்பிக்கப்பட்டாலும் தரிசனம் இல்லையேல் அவை நிலைநிற்க முடியாது. தரிசனங்கள் கொடுக்கப்பட்டிருந்தும் அவற்றை செயல்படுத்துவதற்கு சரியான ஆர்வமுள்ள ஊழியர்கள் இல்லையெனில் அவ்வூழியம் நிலைநிற்க முடியாது. எனவே தரிசனமும் செயல்பாடும் ஆர்வமும் இரண்டரை கலத்தல் வேண்டும். தாமஸ் குக் ஒரு ஆர்வமுள்ள, துடிப்புள்ள, செயல்படும் வேகமுள்ள போதகர். ஆங்கிலிக்கன் திருச்சபையிலிருந்து வெளியேறிய இவர் ஜான் வெஸ்லி ஆரம்பித்த மெத்தடிஸ்ட் திருச்சபையில் இணைந்தார். பிரான்சிஸ் ஆஸ்பெரி என்பவரால் அமெரிக்காவுக்கு வரவழைக்கப்பட்டார். அங்கே மெத்தடிஸ்ட் திருச்சபையின் பேராயராக அபிஷேகம் பண்ணப்பட்டார். தாமஸ் குக் பிறர் உதவியை எதிர்பாராமல் தன் சொந்த திறமையாலேயே தனது மிஷனரி பயணங்களை மேற்கொண்டவர். அமெரிக்காவுக்கு 9 முறை பயணம் செய்த இவர் தனது பிரயாண செலவுகளை பிறரிடமிருந்து எதிர்பார்க்காமல் தாமே அவற்றை சந்தித்தார். அது மட்டுமல்லாமல் மெத்தடிஸ்ட் திருச்சபைக்கு ஏராளமான சொத்துக்களையும் வழங்கினார். அடிமைத்தனங்களை முற்றிலும் வெறுத்த இவர் பிரான்சிஸ் அஸ்பெரியோடு இணைந்து அமெரிக்காவில் காணப்பட்ட அடிமைத்தனங்களை முற்றிலும் அகற்ற பாடுபட்டார். இதற்காக ஒரு முறை அப்போதைய ஜனாதிபதி ஜார்ஜ் வாஷிங்டனுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இக்கொடிய சீரழிவை தடுக்குமாறு வேண்டுதல் செய்தார். மேற்கிந்திய தீவுகளுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் சுவிசேஷ பயணங்கள் மேற்கொண்டார். இங்கிலாந்தில் ஆரம்பிக்கப்பட்ட மெத்தடிஸ்ட் மிஷனரி சங்கத்தின் முதல் தலைவரான இவர் இலங்கை பயணத்தின் போது கப்பலில் மரித்து கடலில் அடக்கம் செய்யப்பட்டார். அன்பானவர்களே, ஆர்வமுள்ள துடிப்புள்ள கிறிஸ்துவின் தொண்டராக நீர் செயல்படுகிறீரா?
தன்னில் தானே அனல் இல்லாதவன் மற்றவர்களுக்கு அனல் உண்டாக்க முடியாது. அன்பானவர்களே, இந்த தாமஸ் குக் ஒரு துடிப்புள்ள ஆர்வமுள்ள ஒரு போதகராக செயல்பட்டிருக்கின்றார். தனக்கு ஊழியத்தில் கொடுக்கப்பட்ட தரிசனத்தை விளங்கி கொண்டவர்களாக அதில் தீவிரமாக செயல்பட்டிருக்கின்றார். ஊழிய பயணத்தின் தேவைகளை எல்லாம் தன்னுடைய சொந்த பணத்திலே எடுத்து செலவழித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தன்னுடைய சொத்துக்களை நிறையவே திருச்சபைகளுக்கு தாராளமாக கொடுத்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, அவர் அடிமைத்தனங்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதிலே தீவிரமாக இருந்திருக்கின்றார். அதற்காக அரும் பெரும் பாடுகள் பட்டு அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் வாஷிங்டனுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கு ஒரு முடிவு கொண்டு வந்திருக்கின்றார். அன்பானவர்களே, ஊழியம் செய்ய வேண்டும், அதோடு சமுதாய பணிகளையும் செய்ய வேண்டும். சமுதாய சீர்திருத்தத்தையும் நாம் செய்ய வேண்டும். அது நமக்கு கொடுக்கப்பட்ட தலையாய கடமை. அநேக நேரங்களிலே சமுதாய காரியங்களில் நாம் ஈடுபடக்கூடாது என்று நாம் விலகியிருக்கின்றோம். இல்லை, நமக்கும் சமுதாய சீர்திருத்த பணிகளில் பங்கு உண்டு என்பதை இவர் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்கு அரும் பாடுகளை பட்டு அதில் வெற்றியும் கண்டிருக்கின்றார். ஆகவே நாமும் அடிமைத்தனம் ஒழிக்கப்படுவதற்கும் ஆண்டவராகிய இயேசுவின் அன்பு எல்லா மக்களுக்கும் கிடைப்பதற்காக நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட தரிசனங்களை உணர்ந்தவர்களாக அதில் உறுதியாக தரித்திருந்து செயல்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 2 ராஜாக்கள் 16ஆம் அதிகாரம், எசேக்கியேல் 6ஆம் அதிகாரம், லூக்கா 2ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.